நம்மளோட கைனியில் வந்து இன்றைக்கி நெல்லுக்கு வந்து ரெண்டாவது உரமாக போட போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா யூரியாவும் அம்மோனியா குளோரைடும் தான் போட போகிறோம். அம்மோனியா குளோரைடு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெல் வந்து நல்லா திடமாக வரும், அதுக்காக தான் அம்மோனியா குளோரைடு போடுறோம். அது பார்த்திங்கன்னா நல்லா நம்ம சால்டு உப்பாட்டமே இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதில் இருக்கிற கட்டிலாம் நல்லா உடச்சிட்டு நம்ம எப்பயும் போல் உரம் கலக்கிற மாரியே கலந்துக்க வேண்டியது தான். யூரியாவையும் அம்மோனியா குளோரைடும் நல்லாவே கலந்துக்கணும். அப்புறமேட்டுக்கா நம்ம யூரியாவை எடுத்துகிட்டு வந்த சாக்குலேயே வந்து திட்டம் திட்டமாக அள்ளி எடுத்துக்க வேண்டியது தான் நம்ம கைனிக்கு. நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே அள்ளி வச்சது ஒரு ஒரு மூட்டையாக நம்ம கைனி ஃபுல்லாக தூக்கி வந்து வச்சுட்டு நம்ம உரம் போடுற வேலையை ஆரம்பிக்க வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா தூக்கி வந்ததுலேருந்து ஒரு ஒன்று ஒரு வாளி அள்ளிட்டு எடுத்துகிட்டு போய்ட்டு நம்ம கைனி ஃபுல்லாக விசிறுறோம். இது பார்த்திங்கன்னா அம்மோனியா குளோரைடு வந்து கால் கிட்டே விழும், அதுக்காக பார்த்திங்கன்னா கிட்டே கிட்டே விசிறணும். எட்டி விசிறினா யூரியா எட்ட போயும் அம்மோனியா குளோரைடு காலண்டே விழுந்துடும். ஒப்போ ஒரு ஒரு மணியாக போயிட்டு கை வலப்படாத விசிறணும். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து உரம் போடுறது இல்லை. யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. பார்த்தீங்கன்னா நம்ம கைனி ஃபுல்லாக இதே போல் ஒப்பாக விசிறிட வேண்டியது தான். இதே போல் அடுத்த ஒரு விவசாய வீடியோவில் பார்க்கலாம். பாய்.